ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி குச்சியாக இருக்கிற ரோஜா செடி கொஞ்சமாக தளிர்கள் வந்திருக்கு. அந்த ரோஜா செடிக்கு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நல்ல வெயில் காலம், நல்ல வெயில் அடிக்குது மாடியில். அதுக்காக நம்ம எந்த லிக்விட் ஃபெர்டிலைசர்னால் வெயிலுக்கு ஏற்ற எருவு இது. நீங்கள் வந்து லிக்விடாகவும் கொடுக்கலாம், சாயிலுக்குள்ளேயும் அப்படியே டைரெக்டாகவும் வைக்கலாம். அதுக்கு சொல்கிறேன் நான். இப்போ வந்து ஜெர்பரா பார்க்கலாம். பாருங்கள், ரெட் கலர் ஜெர்பரா பூத்துருக்கு. இந்த மாதிரி ஜெர்பரா ரெட் கலர் பூக்கும்போது பக்கத்தில் நித்திய கல்யாணம் எல்லாம் வச்சுருக்கேன். ரொம்ப பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி நம்ம பக்கத்தில் செடிங்கெல்லாம் மாற்றி மாற்றி வைக்கணும் பாருங்கள். இப்போ இந்த பிளான்ட்டு பாருங்கள், அடினியமாக நிறைய ரெட் கலர் பூ பூத்துருக்கு, நிறைய பூ பூத்துருக்கு பாருங்கள். இதெல்லாம் இன்னும் நான் கட் பண்ணவே இல்லை, கட் பண்ணி பதயத்துக்கு வைக்கணும். இந்த செடிங்கெல்லாம் கூட நிறைய வைக்கணும்னு இருக்கேன், இன்னும் எதுவும் ரெடி பண்ணல. இந்த ரோஸ் பிளான்ட் ஏற்கனவே வீடியோலலாம் நிறைய வாட்டி காமிச்சிருப்பேன். விஷ்போன் பிளான்ட் வளர்ந்து செடி சரியாக தழுக்காமல் இந்த செடி டல்லாக இருந்தது சொல்லிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த விஷ்போன் பிளான்ட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா செடிக்கு வந்து நம்ம ஏற்கனவே எருவெல்லாம் கொடுத்தாச்சு. வீடியோ கூட பண்ணியிருக்கேன். எல்லோ ரோஸ் இது கொஞ்சம் பட்டன் ரோஸு, கொஞ்சம் பெரிய சைஸாக பூக்கும் பட்டன் ரோஸு, அந்த வகை செஞ்சது இது. இப்போ நம்ம வந்து நல்லா உச்சி வெயிலில் தான் இருக்குது இந்த பிளான்ட்டு. உச்சி வெயிலில் இருக்கும்போது என்ன ஃபெர்டிலைசர் கொடுக்கறதுன்னா பாருங்கள், இது வந்து பப்பாளி பழம் தோல் வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து பழம் சாப்பிட்டுட்டு பழம் போடணுன்னு ஒன்றும் இல்லை, தோலே கூட யூஸ் பண்ணலாம் செடிக்கு. நான் வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கிறேன். நீங்கள் அப்பத்துக்கு அப்பத்துக்கே கூட நீங்கள் செஞ்சு தரலாம். இல்லை நைட்டு மட்டும் ஊற வச்சுட்டு கொடுக்கலாம், இல்லை 2 டேஸுக்கு கூட ஊற வச்சுட்டு கொடுக்கலாம். நான் சொல்கிற மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டைம் இல்லாதப்ப இது போல் நல்லா தண்ணியில் அப்பத்துக்கு அப்பத்துக்கே போட்டு நல்லா பிசைஞ்சிடணும். எதுக்கு சொல்கிறேன்னா டைம் இல்லாதவங்களாம் இருக்காங்க, அதுக்காக நான் சொல்கிறேன். இந்த மாதிரிலாம் நம்ம நல்லா பிசைஞ்சிட்டு, அதாவது 3 டேஸ் ஊற வச்சு ஊற்றும்போது தயிரெல்லாம் சேர்க்க தேவையில்ல. அப்பப்போ நீங்கள் அப்பத்துக்கு அப்பத்துக்கே சேர்க்கும்போது தயிர் சேர்த்துக்குங்க கொஞ்சமாக. 4 பீஸ் அளவுக்கு கட் பண்ணிவிட்டு பப்பாயாவை நீங்கள் அந்த பழம் எடுத்துகிட்டு தோல் மட்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பாருங்கள் எவ்வளோ நல்லா ஆரஞ்சு கலர் கேரட்டு. நம்ம கேரட் யூஸ் பண்ணும்போது இது போல் தான் பார்க்குறதுக்கு இருக்கும். ஏற்கனவே நம்ம கேரட் கூட இதுக்கு நான் விழுது வச்சுருக்கேன், அதனால தான் இந்த செடியும் காப்பாற்ற முடிஞ்சுது. நம்ம கிச்சனில் வர வேஸ்ட்டு வச்சு நல்லா ரோஜா செடி வளர்க்கலாம். இப்போ நம்ம இது போல் தண்ணியில் நல்லா பிசைஞ்சிட்டு இந்த திப்பெல்லாம் நீங்கள் எடுத்துடணும். திப்பி எடுத்துட்டு, அதாவது இந்த திப்பி எடுத்தீங்கன்னா நீங்கள் எதுக்குன்னா கம்போஸ்டில் போடலாம். நான் வந்து கம்போஸ்ட்லலாம் போடல, நான் டேபிள் ரோஸ்க்கு வளர்க்குறேன். அந்த டேபிள் ரோஸ்க்காக மண்ணுக்குள்ளே போட்டுருவேன். நம்ம இந்த மாதிரி கூட செய்யலாம். கொஞ்சமாக நம்ம பிசைஞ்சிட்டு அப்போத்துக்கு அப்போத்துக்கே எடுத்துடுறோம். சத்து கொஞ்சம் அந்த தோலில் இருக்கும், அதுக்காக நான் சொல்கிறேன். அது போல் எடுத்தால் கூட டேபிள் ரோஸ் போடலாம் தோல். பாருங்கள் எந்த அளவுக்கு லிக்விட் ஃபெர்டிலைசர் ரெடி ஆச்சு. இப்போது இது வந்து பிளெயின் வாட்டரில் நீங்கள் சேர்க்கணும். அதாவது 3 பங்கு தண்ணி சேர்த்துருக்கேன், இது 1 பங்கு. இந்த மாதிரி நல்லா சேர்த்துட்டு நீங்கள் வந்து இதில் வந்து தயிரோ மோரோ நல்லா புளிச்சதாக இருந்ததுன்னா கூட சேர்க்கலாம். இல்லை அப்பப்போ நான் டைம் இருக்கிறப்ப தயிர் மோரெல்லாம் சேர்த்தாச்சுன்னா நீங்கள் இதில் சேர்க்க தேவையில்ல. இது வந்து ரோஜா செடிக்கு நிறைய மொட்டு வைக்கும், அதுக்காக சொல்கிறேன். சம்மர் சீசனில் இது போலலாம் லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்தீங்கன்னா சூப்பராக ரோஜா செடியெலாம் மொட்டு வைக்கும், அதிகமாக பூக்கள் பூக்கும், பூக்கள் கூட பெருசாக இருக்கும். பாருங்க, இது போல் நீங்கள் வந்து இதே லிக்விட் ஃபெர்டிலைசர் கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கூட ஸ்ப்ரே பண்ணலாம். ஆனால் லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்த உடனே ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. ஒரு வாரம் கழிச்சு 1 வீக் கழிச்சு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அப்படி இல்லை 10 டேஸ் கழிச்சு கூட நீங்கள் பண்ணலாம். இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து எத்தனை நாளுக்கு ஒரு வாட்டினா 15 டேஸ் ஒன்ஸு நீங்கள் செடிக்கு கொடுக்கலாம் ரோஸ் பிளான்ட்டுக்கு. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.